வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். உறவுகளே, இதில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தாலே தெரியும், நிலக்கோட்டை நாட்ராயன் சில்க்ஸ் ஓனர் அவங்களோட பையனோட கல்யாணம் தான் திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ மகாலில் நடந்துருந்துச்சுங்க. ரொம்பவே சிறப்பாக ரொம்பவும் அருமையாக நடந்ததுங்க கல்யாணம். பார்த்தீங்கனாலே தெரியும், வேறு லெவலில் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் எந்த டைம் போனோமோ அந்த டயத்தில் இருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு போட்டிருக்கேன். அது ஆக்சுவலாக மொதல் நாள் மாப்பிள்ளை அழைப்புலாம் ரொம்பவே அருமையாக நடத்தியிருந்திருக்காங்க. நமக்கு தான் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அன்றைக்கி எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க, அக்கா நேற்றே நீங்கள் ஏன் வரல, ரொம்பவே அருமையாக இருந்தது. நம்ம முகூர்த்தத்துக்கு தாங்க போயிருந்தோம். ரொம்பவே ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருந்ததுங்க. நம்ம வந்து உறவுக்காரவங்க கல்யாணங்கிறனால காலையில் வெள்ளனே போயாச்சு. ரொம்பவே பாருங்கள், அப்போ தான் எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க. வெள்ளனே போனனால மண்டபம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஆனால் இவங்க சொன்ன மொத வார்த்தையே என்னென்னா, வாங்க மொத சாப்பிட்டுட்டு போய் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. அதனால பார்த்தீங்கன்னா போனோன்னே சாப்பாடு தான். இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு நான் சொல்லி முடிக்கங்காட்டி வீடியோ முடிஞ்சிருங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கு அது நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியல. எல்லா உணவுகளுமே ரொம்பவே அருமையாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பரிமாறினவங்களும் ரொம்ப சிறப்பாக பரிமாறினாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு அடுத்து அதான் பாருங்கள், நீங்களே வாங்க உட்காருங்கன்னெலாம் சொல்லலைங்க, வாங்க மொத போய் சாப்பிட்டுட்டு வந்து உட்காருங்கப்பா அப்படின்னாங்க. அதனால் எல்லாருமே பாருங்களேன் வந்தோடனே டைனிங் ஹாலுக்கு வந்துட்டோம். வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பீடா வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க, அப்புறம் இளநீர் பாயசம் அந்த மாதிரி நிறைய இது வச்சுருந்தாங்கங்க. வாழைப்பழம் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்பவே எல்லாமே அது மாதிரி சமையல் செஞ்சவங்களையும் ரொம்ப பாராட்டணும், அவ்வளோ அருமையாக எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அது மாதிரி உபசரிப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்தது. இது வேணுமாங்க அது வேணுமாங்கன்னு கேட்டு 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 நமக்கு பரிமாறினாங்க. நீங்களே பாருங்களேன், மேலே வர்றவங்கள மொத போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால எல்லாருமே நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் கல்யாணத்துக்காக மேலே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக ஐபி ஐ பெரியசாமி வந்திருந்தாங்க கல்யாணத்தை தலைமை தாங்கி நடத்துறதுக்கு. ஏர்லியராகவே அவர் வந்துட்டு மணமகன் மணமகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிட்டார். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம மாலைகவுண்டன்பட்டியில் வந்து இவங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தனால கட்சியில் சார்ந்த எல்லாருமே வந்திருந்தாங்கங்க. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே வந்திருந்தாங்க. அதில் முதன்மையாக ஐ பெரியசாமி ஐயா அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்கங்க. அது மாதிரி மத்தியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. யார் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அது மாதிரி இன்னிசை கச்சேரியும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு பக்கம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூட்டுறதுக்காக மணமகளும் மணமகனும் ரெடி ஆகிட்டு இருந்தாங்கங்க. அடுத்து நம்ம முறைகளான சம்மந்தி வந்து சம்மந்தம் கலக்கிறது, வந்து தாய்மாமன் மாலை எடுத்து போடுறது, அப்புறம் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் பெற்றவங்க வாழ்வில் மறக்க முடியாத தருணமான தாரை வார்த்து கொடுக்கறது, அது மாதிரி நிகழ்வுகள்லாம் ரொம்பவே சிறப்பாக நடந்துகிட்ருந்தாங்க. நாங்களும் எங்கள் சாரும் உட்காந்து முன்னாடியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் ரொம்பவே. ஏன்னா ஒவ்வொரு பெண் குழந்தைங்களை பெற்றவங்க வாழ்வில் அந்த தாரை வார்த்து கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இமோஷ்னலாக இருந்தது. அடுத்து நம்ம இந்துக்கள் முறைகளில் என்னென்ன நடக்குமோ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கங்க. நம்ம உறவுகளில் ரொம்ப முக்கியமான எல்லாருமே அந்த மணமேடையில் இருந்து மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு திருப்பூட்டுறதுக்கு த ஆயத்தமாக்கிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளையை பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரணும் இல்லைங்களா, அதனால் பக்கத்தில் போய் விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர்றதுக்காக எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளோட உறவுகள் தான். போய் விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க திருப்பூட்டுறதுக்காக. நீங்களே பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. அது மாதிரி நம்ம இந்த உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கனால எவ்வளோ முறைப்படி செய்ய முடியுமோ பாரம்பரிய முறைப்படி அவ்வளோ நேர்த்தியாகவும் ரொம்பவும் அருமையாகவும் கல்யாணத்தை சிறப்பாக நடத்தியிருந்தாங்கங்க. ஒரு வழியாக திருப்பூட்டுறதுக்கு மணமகன் மேடைக்கு வந்துட்டார். எல்லாருமே நின்று ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தயாராக நின்றுட்டுருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விசேஷங்களில் நம்ம உறவுகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்பவே சிறப்பாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வழியாக மணமகனும் மணமகளும் திருப்பூட்டுறதுக்காக மேடையில் வந்து அமர்ந்து ஐயர் சொன்ன முறைப்படி எல்லாமே செஞ்சிட்ருக்கிறாங்க பாருங்கள்.
சிறப்பாக திருப்பூட்டிட்டாங்க. நம்ம எல்லாத்தோட குலதெய்வமான மகாலட்சுமி அருளால் இந்த தம்பதியினர் பல்லாண்டு பல நூறு ஆண்டு வாழ மனதார எங்கள் குடும்பத்தின் சார்பாக பரிபூரணமாக வாழ்த்துறங்க. வாழ்த்துக்கள். கூட்டி முடிஞ்சோடனே அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாலை மாற்றுறது அந்த மாதிரி எல்லாமே செஞ்சிட்ருந்தாங்கங்க. அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே நமக்கும் ரொம்பவே சிறப்பாக சந்தோஷமாக இருந்ததுங்க. பாருங்கள், நீங்களே ரொம்ப கொண்டாட்டத்தோட மணமகனும் மணமகளும் மாலை மாற்றிட்டுருக்குறாங்க.
அதே மாதிரி மதியமும் சாப்பாடு ரொம்ப சிறப்பாக ரெடி பண்ணியிருந்தாங்க உறவுகளே. ரொம்பவே நல்லா இருந்தது. சாம்பார், வத்த குழம்பு, மோர், பாயசம், அப்பளம், ஒரு அஞ்சாறு காயோட ரொம்பவே சிறப்பாக இருந்தது. சாப்பாடு சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருந்ததுங்க. உறவுகளே, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்குற உறவுகள் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி.